அஞ்சாண்டு ஆட்சி முடியும் போது உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்க வருவாங்க. டேய், எங்களுக்கு என்ன பிரச்சனைனே இப்பதான் கேட்க வரீங்க. அப்ப நம்ம என்ன சொல்லணும்? பிரச்சனையே நீங்க தான் ஏசம்மா, ஏசம்மா எங்களுக்கு பிரச்சனையே நீங்க தான். வருவாங்க, வந்தாங்களா இல்லையா ஐயா? நீங்க சொல்லுங்க, வந்தாங்களா இல்லையாங்களா ஐயா? இப்ப வருவாங்களா இல்லையாங்களா ஐயா? கள ஆய்வுக்கு போறீங்களே, அப்படியே முதலமைச்சர் துணை முதல்வர்லாம் நில ஆய்வுக்கு ஒரு தடவை போங்களேன். எவ்வளவு வெள்ளச்சேதம், எத்தனை ஏக்கர் பயிரிட்டீங்க, இது எவ்வளவு மகசூல் தந்திருக்கும், எவ்வளவு ஒண்ணுமே இல்லாமல் போச்சு, எவ்வளவு இழப்பு, அப்படி ஒரு நில ஆய்வுக்கு ஒரு தடவை போங்களேன். எதுக்குமே காசு கிடையாது. பகுதி நேர ஆசிரியர் நிரந்தரம் பண்ண முடியாது, சம்பளம் காசு இல்லை. அந்த ஆசிரியர்கள் சம வேலை சம ஊதியம், அதுக்கு காசு இல்லை. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிடித்த பணத்தை கொடுக்க முடியாது, காசு இல்லை. இன்னொரு நாள் வேலை திட்டத்துக்கு நீங்கள் அதை அதை அதுக்கு காசு இல்லை. எதுக்குமே காசு கிடையாது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஓய்வு பெற்ற பேராசிரியர்களுக்கு அது கிடையாது. அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு சம்பளம் போட காசு இல்லை. ஆனால் அந்த ஆயிரம் ரூபா கொடுக்க முடியும். எந்த எங்கள் அம்மா பெரியம்மா என் அக்கா தங்கச்சி சாலையில் நின்று எனக்கு மாதம் மாதம் ஆயிரம் கொடுன்னு கேட்டது யாராவது சொல்கிறீங்களா? கேட்டாங்களா? நடக்க மழை நீர் வழிஞ்சு ஓட காவால்ல மேலே ட்ரெயினோட எது மெட்ரோ அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி கமிஷன் வாங்கி திங்கிற புரோக்கர்களை தரகர்களையே நம்ம தேர்வு பண்ணிட்டு தலைவரை தேடினோம்னா அப்படி தலைவனை தேர்வு பண்ணாதான் அவன் மக்களை பற்றி கவலைப்படுவான். அரசியல்வாதிகள் அடுத்த தேர்தலை பற்றி தான் கவலைப்படுவாங்க, தலைவர்கள் தான் அடுத்த தலைமுறையை பற்றி கவலைப்படுவாங்க. இங்கே அப்படி எங்க தலைவர் இருக்காங்க?
ஆனா இப்ப.